ஹோட்டல் சுவையில் சாம்பார் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு குக்கரில் ஃபிஃப்டி கிராம் பைத்தம்பருப்பு, ஃபிஃப்டி கிராம் துவரம்பருப்பு சேர்த்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, நாலு சில்லி, ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சிக்கிறேன். இன்னொரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். ஒரு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை வாடெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே பாதி உள் பைத்தம்பருப்பு பாதி துவரம்பருப்பு சேர்த்து நம்ம சாம்பார் வச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலில் கிடைக்கிற சுவைக்கு இதுவும் ஒரு காரணம். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அதோட மிக்சி ஜாரை கழுவி நான் ஊற்றிருக்கேன். தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் முதல்ல நம்ம சாம்பார் வைக்கணும். ஆறுனதுக்கப்புறமா அது வந்து நல்லா திக்காயிடும். அதனால் தண்ணியாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சாலே போதும். ஆறிடுச்சுன்னா கரெக்டாகிடும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கலுக்கும் இதை நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான், இட்லி சாம்பார் ரெடி. சாப்பிட வேண்டியது தான். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.